வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான சப்ஜெக்ட் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம் பற்றியது. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை கண்டு திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அச்சம் கொண்டிருக்கிறாரா அல்லது எச்சரிக்கையோடு அந்த கட்சியை அணுக வேண்டும் நினைக்கிறாரா? ஏன் ஆர்எஸ்எஸ் அப்படி ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியா இல்லை அமைப்பா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாம்பரியும் பாம்பின கால்னு சொல்லுவாங்க. ஒரு பாம்புக்கு வந்து எங்கே கால் இருக்குது, கால் இருக்கோ இல்லையோ அது நகர்ந்து போகுது இல்லையா? ஆனால் ஒரு பாம்புனுடைய கால் எங்கே இருக்குன்னு இன்னொரு பாம்புக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரே மாதிரியான எதிர்ப்பிலேயே வளர்ந்து வந்த இரண்டு இயக்கங்கள் ஒன்றை ஒன்று ஏட்டிக்கு போட்டியாக பார்த்துக்கிறதுங்கிறது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். அதுவும் தமிழ்நாட்டில் இந்தியாவுடைய தென்கோடியில் வேறு எந்த இடத்துலையுமே இல்லாத அளவுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தத்துக்கு கடுமையான எதிர்ப்பை காட்டிக்கிட்டு இருக்க கட்சி வந்து திமுக. தமிழ்நாட்டு மக்களையும் அந்த மாதிரி வந்து ஒரு பெரியாரனுடைய அரசியலும் அண்ணாருடைய அரசியலும் வடிவமைச்சு கொண்டு வந்திருக்கு. அதனால் ஆர்எஸ்எஸ்க்கும் திமுகவுக்கும் இயல்பாகவே இங்கே மோதல் அதிகமாக தான் இருக்கும். ஆர்எஸ்எஸ் என்பது பிஜேபியினுடைய தாய் கழகம், ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக் சங் அப்படின்றது தான் அதனுடைய பேர். அந்த அமைப்பை எந்த வகையிலுமே வளர விட்டுறக்கூடாது தமிழ்நாட்டில்ன்றது ஸ்டாலினுடைய மிக குறிப்பான ஒரு அஜெண்டாவில் ஒன்று. நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் ஒரு ஊர்வலம் நடத்தணும்னு சொல்லி பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணும்போது தமிழக அரசு உயிரை கொடுத்து போராடி அதை தடுக்கணும்னு பார்த்தாங்க. அப்போ அவங்க கோர்ட்டில் போய் சொன்னதே என்னென்னா, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா கட்சியெல்லாம் பிரச்சனையில் இருக்குது, அவங்களாலலாம் ஒரு பயமுறுத்தல் இருக்குது, இந்த நேரத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுரும், இவங்களை நடத்தவே விடக்கூடாதுன்னு சொல்லி கடுமையாக வாதாடினாங்க. அப்படி வாதாடும் போது கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, இல்லை இல்லை ஜனநாயக முறைப்படி ஊர்வலம் நடத்துறதுக்கு உரிமை இருக்குது, நடத்தட்டும், எங்கே நடத்தணும் எப்படி நடத்தணுன்றதை போலீஸ் சொல்லுங்கள், அந்த கட்டுப்பாட்டை மீறாமல் ஆர்எஸ்எஸ் நடத்தணும்னு சொன்னாங்க. அவங்க நடத்தி முடித்தாங்க. இது ஒரு பக்கம். இன்றைக்கி பிரதமர் வந்து ஒரு தபால் தலை வெளியிடுறார் ஆர்எஸ்எஸ்க்காக. அதனுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நூறு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கின அமைப்பு அது ஆர்எஸ்எஸ். அந்த அமைப்புக்கு தொடங்கும் போது ஒரு தபால் தலை வெளியிட்டதோடு இல்லாமல் ஒரு காயின் வெளியிடுறாரு, ஒரு வந்து நாணயம், பாரத மாதானுடைய உருவம், அது வந்து ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் வந்து வணங்கி நிற்கிறாங்க, பின்பக்கம் இந்திய எம்பளம்லாம் போட்டு ஒன்று வெளியிடுறாரு. இது வெளியிட்டிருக்க கூடாது அப்படிங்கிறது முதல்வர் ஸ்டாலினுடைய வாதம். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, மகாத்மா காந்தியை கொலை செய்த அந்த நாதுராம் கோட்சேவுக்கு ஐடியாலஜிக்கலான கொள்கை ரீதியான ஒரு அந்த கன்விக்ஷனை, அந்த மாதிரி எண்ணத்தை கொடுத்ததே ஆர்எஸ்எஸ் தான், அந்த அமைப்புக்கு வந்து பிரதமர் வந்து தபால் தலை வெளியிடலாமா அப்படின்னு ரொம்ப கடுமையாக கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை கேட்டதுக்கு இப்போ வேற மாதிரி எதிர்ப்பு என்ன வருதுன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் ரைட்டு, உங்கள் அப்பா ஆர்எஸ்எஸ் பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்குறாங்க. அதாவது ரெண்டாயிரமாவது வருஷம் அப்போ வந்து வாஜ்பாய் வந்து இந்தியாவுடைய பிரதமராக இருக்கார். குஜராத்தில் வந்து ஒரு புது உத்தரவு போடுறாங்க, அரசு உத்தரவு. என்னென்னா, அரசு ஊழியர்களாக இருக்கவங்க போய் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் சேரலாம், ஏன்னா ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து ஒரு நேரடியான அரசியல் அமைப்பு கிடையாது, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடாதுன்றது தான் சட்டமே தவிர அரசியல் அல்லாத அமைப்பில் இருந்தால் தப்பு கிடையாது, அது ஒரு சோசியல் அமைப்பு தான், ஒரு சமூக சேவை அமைப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
சொன்ன உடனே அது கலைஞர் அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், ஆமாம் அது வந்து தப்பு கிடையாது, ஏன்னா வந்து அது வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சமூக சேவை அமைப்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து திமுகவோட வந்து பிஜேபி கூட்டணி வச்சிருக்கு, ரொம்ப ஒட்டுறவோடு இருக்காங்க. டெல்லியினுடைய அந்த கூட்டுறவு வச்சு அந்த கூட்டணியை வச்சு திமுக பல லாபங்களை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு, மத்திய அமைச்சர்கள்லாம் அதில் இருக்காங்க. அப்போ என்ன கலைஞர்கிட்ட வந்து எல்லாம் வந்து கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து பிஜேபியினுடைய கூட்டணியில் இருக்கிறதுனால லாபம் குறைதா இப்படி சொல்கிறீங்களா? நீங்கள் வந்து இதே பிஜேபியோட கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க? இது வந்து ஒரு ஆக்டோபஸ் சங் பரிவாருங்கிறது. அந்த சங் பரிவார் குடும்பங்கிறது வந்து எட்டு கால் கொண்ட ஒரு ராட்சசன், எல்லா பக்கமும் போட்டு எல்லாரையும் வளைக்கும், அது ஒரு தீவிரவாத அமைப்புன்ற மாதிரிலாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் அதனுடைய தாய் கழகம் அமைப்பு, அந்த அமைப்பு வந்து இப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி கடுமையான ஒரு எதிர்ப்போட கேள்வி கேட்கும்போது, இல்லை இல்லை அது வந்து திமுக மாதிரி தான், எப்படி திராவிடர் கழகத்திலிருந்து திமுக வந்துச்சோ அந்த மாதிரி வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபி வந்திருக்கு, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் அமைப்புன்னு சொல்கிறது தப்பு கிடையாது அப்படிங்கிறத ஒரு வார்த்தைகளை விடுறாரு. அது கடுமையான எதிர்ப்புக்கும் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அதுக்கப்புறம் அது பிரச்சனையாகி அது எப்படி பின்வாங்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே அதை அமுக்கி போடுறதுக்கான முயற்சிகள் தான் திமுக நடக்குது. இப்போ இதை சுட்டி காட்டி எல்லாரும் கேட்குறாங்கன்னா, நீ கலைஞரே வந்து பிஜேபியினுடைய கூட்டணி வேணுன்றப்போ அப்படி சொல்கிறாரு, இப்போ நீங்கள் பிஜேபி எதிர்க்கும் போது இப்படி சொல்கிறீங்க. ஆர்எஸ்எஸ் பேரில் வந்து ஒரு தபால் தலைவர் நாணயம் விட்டால் உங்களுக்கு கசகுது, அதே வந்து கலைஞருக்கு வந்து அதே பிஜேபி வந்து தபால் தலை விட்டாலோ நாணயம் வெளியிட்டாலோ உங்களுக்கு வந்து இனிக்குது, அப்போ ஓடி போய் பக்கத்தில் நின்றுக்கிறீங்க, இது என்னங்க நியாயம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து திமுக பயப்படுவதற்கோ எச்சரிக்கையாக இருப்பதற்கோ நிறைய காரணங்கள் இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸோட நல்லா கூட்டு சேர்ந்துக்கிட்டு இருக்க இதே திமுக இருக்கு இல்லையா, காங்கிரஸால் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நேரடியாக யோசித்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோ அதனுடைய தாய் கழகமான ஆர்எஸ்எஸ்ஸோ திமுக பெரிய கெடுதலோ எதிர்ப்போ பண்ணது கிடையாது. ஆரம்ப நாள் முதல் காங்கிரஸை எதிர்த்து தான் திமுக கட்சியே நடத்திருக்கு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு, பிஜேபி எதிர்த்து அல்ல. இன்னைக்கு மத்திய அரசில் பிஜேபி இருப்பதனால் திமுக வந்து எதிர்ப்பு அரசியலுக்கு அது பயன்படுகிறதே தவிர அவங்க வந்து காங்கிரஸ் எதிர்த்த மாதிரி வேறு யாருமே எதிர்த்தது கிடையாது. சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் அண்ணா வந்து திமுகன்ற கட்சியை ஆரம்பிச்சிடுறாரு, ஊர் ஊராக போய்கிட்டு இருக்காரு. எப்படி ஆர்எஸ்எஸ்ங்கிற அமைப்பு வந்து வளர்க்குறதுக்கு அதனுடைய தலைவர்கள் வந்து இளைஞர்களை மட்டுமே குறி வச்சு போய்கிட்டு இருந்தாங்களோ அப்படி அத்தனை இளைஞர்களையும் ஒன்று திரட்டி வெளியில் கொண்டு வந்து திமுகன்ற அமைப்புக்கு ஆதரவாக கொண்டு வரணும்னு அண்ணா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ என்ன மாதிரி சூழ்நிலை, இந்தியா சுதந்திரம் அடைந்து சில வருடங்களே ஆன நிலை. அந்த சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் வந்து ஒரு பயங்கர உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எல்லாருமே இருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் தான் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கட்சி, அவங்களால தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிது, அவங்கள வச்சு தான் எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அசைக்க முடியாத சக்தியோட நேரு வந்து சென்டரில் இருக்கார். அப்படியான சூழ்நிலையில் அந்த இளைஞர்களை கவர்ந்து கொண்டு வரணுங்கிறது அண்ணாவுக்கு வந்து ஒரு சாதாரணமான விஷயமா இல்லை. அப்படி இருக்கும்போது வேலூரில் ஒரு மீட்டிங் போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, வேலூர் முனிசிபாலிட்டியில், அதான் முனிசிபாலிட்டின்னு இப்போ நம்ம சொல்கிறோம், அந்த நகர சபையின் பின்னாடி அழகான வார்த்தை வந்து அண்ணா கொடுத்தாரு. அந்த முனிசிபாலிட்டியில் வந்து காந்தியினுடைய சிலையை திறக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாவை கூப்பிட்றாங்க, அண்ணா கையால் திறந்து வைக்கணும்னு. இதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு. யார்?
இதே காங்கிரஸ்காரங்க காங்கிரஸ்காரங்க மிக கடுமையாக எதிர்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, காந்தியினுடைய சிலையை அண்ணா திறக்கிறதா, அவங்களாம் திறக்கிறத நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே வந்து சுயேட்சையாக வந்து நகரசபை தலைவராக இருக்கவர் சீதாபதிங்கிறவர். அந்த சீதாபதி வந்து கடுமையான ஆதரவு கொடுத்து பக்கபலமாக அண்ணாவுக்கு வந்து ஏன் திறந்தா என்ன, திறக்கட்டும், அண்ணாவே திறக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் அனுமதி கொடுக்குறாரு. அப்படி தான் அண்ணாவுக்கு எல்லா விதமான பாதுகாப்பையும் கொடுத்து அந்த காந்தி சிலையை திறக்க வைக்கிறாங்க. திறந்துட்டு அங்கே தான் வந்து அண்ணா அந்த புகழ்பெற்ற வார்த்தையை சொல்கிறாரு. காந்தி அப்படிங்கிறது வந்து கருத்து வேறுபாடு நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது, அவர் ஒன்றும் பெரிய காங்கிரஸுடைய தலைவர்கள காங்கிரஸுக்கே சொந்தம் கிடையாது, அது மாற்றான் தோட்டத்தினுடைய தலைவராக இருந்தாலும் கூட அந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும், அந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்குங்கிற ச சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் சிலையை திறக்கிறதுக்கே நான் வந்தேன், காந்தி வந்து நமக்குமான தலைவர் தான், நாட்டுக்குமான தலைவர் தான் அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசமாக பேசுகிறார். ஏன் அண்ணா வந்து காந்தி சிலையை திறக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ் சொல்லுச்சுன்றதுக்கு இன்னொரு காரணம் இருந்தது. என்னன்னா, திமுக என்பது திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து வந்த கட்சி, அதுதான் அதனுடைய தாய் கழகம். அப்போ திராவிடர் கழகத்தினுடைய கொள்கைகள் எல்லாமே வந்து பெரியாரை வச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பெரியார் வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்தப்போ என்ன சொன்னார்னா, இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வந்ததே வேஸ்ட், இது ஒரு கருப்பு தினம், இது சுதந்திர நாள் வந்து அனுஷ்டிக்கவே கூடாது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரிலாம் கிடையாது, இதுலேருந்து நான் கருத்து வேறுபாடு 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 கொண்டிருக்கேன், இது வந்து சரியில்லை அப்படின்னு அண்ணா சொல்கிறாரு. அதை வந்து பெரியாருக்கு விரிசல் வருது. அப்புறம் மணியம்மை அவர் கல்யாணம் பண்ணுறது இன்னும் பெரிய இஷ்யூ ஆகுது. டிஎம்கே ஆரம்பிக்கிறாங்க இவங்க. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக வந்து அதனுடைய தாய் கழக திராவிடர் கழகம் தான், இவங்கெல்லாம் காந்தியை உரிமை படுற கொண்டாடுறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பிரச்சனை பண்ணுறாங்க. சிலையை திறந்து வச்சுட்டாரு அண்ணா. அந்த மீட்டிங்கில் வந்து அண்ணா பேசிய பேச்சும் அதனால் கவரப்பட்டும் எங்கேருந்தோ கிராமங்களில் சைக்கிள் இருந்தும் நடந்தும் மாட்டு வண்டி வந்தாங்க பாருங்க. அந்த இளைஞர்களை மூணு நாலு பேர் வந்து பின்னாடி வந்து திமுகனுடைய பெரிய தலைவர்களாகவே வந்தாங்க. சாதாரண ஒன்றும் தெரியாத இளைஞர்கள் அண்ணாவுடைய பேச்சால் கவரப்பட்டு. அது நம்ம ஜி விஸ்வநாதன் இல்லையா, விஐடி யூனிவர்சிட்டியினுடைய வேந்தர், அவர் வந்து அப்புறம் அதிமுக அமைச்சராக இருந்தார், திமுக இருந்தார், அண்ணாவோடலாம் இருந்தார். அண்ணாவினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு பார்லிமெண்ட்லலாம் போய் பேசியிருக்காரு எம்பியா. அவர் சொல்லும்போது தான் சொல்கிறார், அண்ணா என்பவர் வந்து ஒரு இயக்கத்தை வளர்க்கறதுல அவரை மாதிரி ஒரு ஆளே கிடையாது, அவரை மாதிரி ஒரு ஜனநாயகவாதி கிடையாது, அவரை மாதிரி கொள்கை பிடிப்பு கொண்டவர் கிடையாது. அன்றைக்கெல்லாம் காஞ்சிபுரத்தில் வந்து முதல்வராகிறதுக்கு முன்னாடி அண்ணாவை பார்க்கறதுக்கு நாங்கள் போவோம். போய் பார்க்கும்போது வீட்டில் ஒரு நாற்காலி இருக்கும், ஒரு பொடி டப்பா இருக்கும், தோளில் வந்து ஒரு துண்டு போட்டிருப்பாரு. உக்காந்துக்கிட்டு எவ்வளோ இளைஞர்கள் வந்து மணிக்கணக்காக பேசுவார். தன்னுடைய கொள்கையை வந்து அவங்க மனசில் புகுத்துறதுக்கு அவ்வளோ பாடுபடுவார், அவ்வளோ அற்புதமாக எடுத்து சொல்லுவார். அப்படி வந்து தான் நாங்கள் அண்ணானுடைய சிஷ்யர்களாக மாறி பின்னாடி ஒரு பெரிய இயக்கவாதிகளாக வந்து இன்றைக்கி ஒரு அரசியல்வாதிகளாக வந்தோம் நாங்கள். அப்படி பார்த்து பார்த்து உருவாக்கின கட்சி அண்ணாவுடைய கட்சி அப்படின்னு ஜி விஸ்வநாதன் சொல்கிறார். இதெல்லாம் எதுக்காக நான் இங்கே சொல்கிறேன்னா, ஆர்எஸ்எஸ் என்பது இதைவிட இன்னும் அதிகமான வேகத்தோடு அண்ணானுடைய அதே வழியில் அண்ணாவுக்கு முன்பிருந்தே இளைஞர்களை சித்தாந்த ரீதியாக கவர்ந்து வளர்ந்த ஒரு அமைப்பு. ஆர்எஸ்எஸ்க்கு நூறாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளின் போது ஆர்எஸ்எஸ் வந்து இப்படி டேமேஜ் பண்ணுற மாதிரியான அறிக்கை விட்டுக்கணுமா அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய வருத்தம். இப்படிப்பட்ட இதே மாதிரியான வருத்தத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் விஷயத்தில் என்கிட்ட தெரிவிச்சிருக்கார். ஹிந்து தமிழ் பத்திரிகையினுடைய ஆசிரியர் அப்படின்ற முறையில் இந்து தமிழை கேலி சித்திரங்கள்னு சொல்லுவோம், கருத்து சித்திரங்கள்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து கருத்து சித்திரம் தான் சொல்லுவோம். அந்த கருத்து சித்திரத்தை வெளியிடும்போது யாரையும் கேலி பண்ணணுன்றது நோக்கம் கிடையாது, அதுலேருந்து ஒரு கருத்தை வெளிப்படுத்தணுன்றது தான். இப்படி போட்டுக்கிட்டே வரும்போது வாசகர்கள் தான் எழுதி அனுப்புவாங்க. நல்ல கருத்துக்களை எடுத்து படத்தை நாங்கள் வரைஞ்சி போட்டுக்கிட்டு இருப்போம். கலைஞர் தொடர்பான ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு அவர் அனுசரிக்கிற ஒரு தினம் வரும்போது அந்த நாளாக பார்த்து என்ன பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்றத பண்ணிட்டோம். ஆஸ் எடிட்டர் எனக்கு அதுக்கு பொறுப்பு இருக்குது. என்ன பண்ணிட்டோம், கார்ட்டூனை போட்டோம். அதில் கலைஞரை வந்து திமுக தலைவர் ஒருத்தரே வந்து பார்த்து ஏதோ பேசுகிற மாதிரி அவருடைய படத்தை படம் மாட்டியிருக்கு, அந்த படத்தை பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு கருத்து சித்திரம். அந்த கலைஞருடைய ஒரு கொள்கையே அந்த தலைவர் விமர்சிக்கிற மாதிரி அது கேலியாக துணிக்கிற மாதிரி வந்துருச்சு. அது காத்தால் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு வந்த உடனே டிஆர் பாலு எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். இந்து தமிழ் ஆசிரியர் தானேங்க அசோகன் தானேன்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு உடனே, என்னங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்கள் வந்து ஒரு இவ்வளோ பெரிய தலைவர் கலைஞர், அவரை பற்றி ஒரு நல்ல நினைவில் சந்தோஷமாக நாங்கள்லாம் இருக்கோம், இவ்வளோ பெரிய இயக்கத்தை வளர்த்து கொண்டு போயிருக்காரு அவர், அவருடைய நல்ல நாளில் கொண்டு வந்து இந்த மாதிரி அவரையே கேவலப்படுத்துகிற மாதிரி அவரை வந்து ஒரு கீழ்த்தரமாக அவரை விமர்சிக்கிற மாதிரி ஒரு கருத்து சித்திரம் போட்டுருங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு பெரிய குற்ற உணர்வு என்னென்னா, ஒரு ஆசிரியராக நான் வந்து அது காலையில் பேப்பர் வந்த உடனே முன்னால் அதை வந்து ஓகே பண்ணி அனுப்புறது நான் தான். ஆனால் அது பேப்பரில் வந்த பிறகு ஐயோ இது வந்து டோன் டவுன் பண்ணி போட்டிருக்கணும், இல்லை கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கணும், இல்லை இந்த கார்ட்டூனையே தவிர்த்துருக்கணும், இது வந்திருக்கக்கூடாது, இதுக்கு நம்மளும் பொறுப்பாயிட்டோம்னு வருத்தத்தில் இருக்கும்போது தான் இவர் ஃபோன் பண்ணுறாரு. நான் அந்த வருத்தத்தை அப்படியே ஒழிக்காமல் அவர்கிட்ட சொன்னேன். இல்லை சார், உங்களுடைய எண்ணம் தான் எனக்கும், நாங்கள் சரிக்கிட்டோம், தப்பு தான், சாரி, இந்த மாதிரி பண்ணிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு டிஆர் பாலு சொன்னார், இல்லைங்க இந்து தமிழ் ஒரு நல்ல பத்திரிகை, நீங்கள் அதில் ஆசிரியராக இருக்கீங்க, நீங்கள் நல்லா நடுநிலையாக பண்ணுவீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு தான் நாங்கள்லாம் இருக்கோம். ஆனால் இப்போ சாரி நீங்கள் சொல்லி சரியாகுமாங்க? நல்ல பால் ஒன்று இருக்குது, திரிஞ்சு போச்சுன்னா திரிஞ்ச பாலை திரும்ப நல்ல பாலாக மாற்ற முடியுமா? பாருங்கள், பார்த்துக்கோங்க, இனிமேலாவது கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. வச்ச மூணாவது நிமிஷமே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஃபோன் பண்ணுறாரு. இவர் உடனே உறுதிப்படுத்திட்டா இதுதான் ஆசிரியர் நம்பர், நீங்கள் பேசுங்கன்னு கொடுத்தாரா என்னன்னு தெரியல, உடனே பேசுகிறாரு. பேசிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்கிட்ட என்னங்க இந்த மாதிரி போட்டிருக்கீங்களே அப்படின்னு ஒரு மாதிரி ஏதாவது நட்பு முறையில் தான் கேட்குறாரு, கோபமாவோ அதெல்லாம் கேட்கல, நட்பு முறையில் கேட்குறாரு. இல்லை சார், இப்போ தான் வந்து பாலு பேசினார், நான் கூட வருத்தம் தெரிவித்தேன் அப்படின்னு. பாலு வந்து என்ன சொன்னார் அப்படின்னாரு. இந்த மாதிரி இது பால் திரிஞ்சிட்டா திரிஞ்ச பாலை வந்து சரி பண்ண முடியாது, அதில் ஒரு முறை கூட கெட்ட வாங்க பேர் வாங்காமல் இருக்கிறது தான் ஒரு நல்ல பேப்பர் அழகுன்னுலாம் சொன்னார் சார். அவர் பாலு இல்லை, அதான் பால் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாரு அப்படின்னு கலைஞர் பாணிலே சிரிச்சிட்டு ஜாலியாக சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். நாங்களாம் வந்து கலைஞர் பற்றிய நல்ல நினைவுகள் இன்றைக்கி இருக்குங்க, இன்றைக்கின்னு பார்த்து இப்படி போட்டிங்களே அப்படின்றது தான் என்னுடைய வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டார். இதை நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நூறு வருஷம் ஒரு கட்சி கொண்டாடிக்கிட்டு இருக்குன்னா உள்ளீடு இல்லாமல் விஷயம் இல்லாமல் ஒரு கட்சி நூறு வருஷம் வாழுமா? எவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே இருந்தால், எவ்வளோ விதமான உறுதி இருந்தால், எத்தனை விதமான தலைவர்கள் மாறி மாறி வளர்த்துருந்தா, எத்தனை காலச்சூழல்கள், எத்தனை கட்சிகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை அடக்குமுறை ஒடுக்குமுறை வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து வளர்ந்து வந்திருக்கோம்னு நீங்கள் பாருங்கள். அப்போ அந்த கட்சியினுடைய நூற்றாண்டு விழாவில் ஒரு தபால் தலை வெளியிடுறதோ அல்லது அதுக்கு ஒரு நாணயம் வெளியிடுறதோ பெரிய குற்றம் மாதிரி பிரதமரை விமர்சிக்கிறார்ல ஸ்டாலின். அவருக்கு என்ன புரியலன்னா, பிரதமர் வந்து அவர் செய்கிறது ஒரு நன்றி கடன். அவருக்கு வந்து இவரோட ஆர்எஸ்எஸை பற்றி நல்லா தெரியும். ஆர்எஸ்எஸ் எங்கே ஆரம்பிச்சது, அதில் இவர் எங்கே போய் நுழைஞ்சாரு, எப்படி ஆர்எஸ்எஸ் அவருக்கு தாங்குகோலாக இருந்தது, இவர் ஆர்எஸ்எஸ்க்கு எப்படி வந்து ஒரு பிரச்சாரக்க எப்படிலாம் வேலை பார்த்தாரு, பிரதமர் அவர்களும் தன்னை கொண்டு வந்த ஆர்எஸ்எஸ்க்கு தான் செய்ய வேண்டிய நன்றி கடன் என்னங்கிறது பிரதமருக்கு தெரியும். ஆனால் ஆர்எஸ்எஸ் அப்படி அளவுக்கு இவர் சொல்கிற அளவுக்கு தீவிரவாத இயக்கமா, அவ்வளோ கொடுங்கோல் இயக்கமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம்னா தான் அது புரியும். கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன், படிப்படியாக பார்ப்போம். ஆர்எஸ்எஸ் அமைப்பை பற்றி சொல்லும்போது அன்றைக்கி இருந்த தமிழ்நாட்டில் வந்து அதை வளர்க்குறதுக்காக பிரத்யேகமாக அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு தலைவர் தான் கோவிந்தாச்சாரியா. கோவிந்தாச்சாரியா பிறப்பால் வந்து தமிழராக இருந்தாலும் மிக இளைய இளைய வயதில் இருக்கும்போது ஒரு குடும்பம் வந்து வடநாட்டுக்கு போயிடுது. அதனால் தமிழ்நாட்டுக்கு வருவார், தமிழ்நாட்டை பற்றிலாம் தெரிஞ்சு வச்சிருப்பார், எல்லாம் பண்ணுவார். தவிர ஒரு கொச்சையான தமிழ் தான், சுப்பிரமணிய சாமி பேசுகிறார்ல அந்த மாதிரி தான் பேசுவார். ஆர்எஸ்எஸ் சார்பில் பிஜேபியினுடைய கருத்துக்களை பரப்புறதுக்காக வெளியான அந்த பத்திரிகை தான் வந்து விஜயபாரதம்ங்கிறது. விஜயபாரதம் கூட சேர்ந்து வந்து சுட்டி பாரதம்னு சின்ன பசங்களெல்லாம் பத்திரிகை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு மேற்பார்வையெல்லாம் இடத்துக்கெல்லாம் வருவார், போவார், பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போல்லாம் எனக்கு கோவிந்தாச்சாரியா தெரியாது. ஆனால் நான் ஒரு பத்திரிகையாளராக மாறி ஆனந்த விகடன் நிறுவனத்தை வேலை செய்ய ஆரம்பித்த பிறகு வந்து சில தொடர்புகள் மூலமாக நான் வந்து அவருடைய சொந்த ஊர் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டு இது என்ன இவர் பார்க்கணுமேன்னு சொல்கிறாரு. நான் போய் பார்க்குறேன். இவர் வந்து இவர் தான் வந்து பிஜேபி அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு லீடராக ப்ரொஜெக்ட் பண்ண போகிறாங்க, இவர் தான் வந்து பிஜேபியினுடைய மிக முக்கியமான திங்க் டேங்க் அப்படிங்கிற அளவு தான் தமிழ்நாட்டில் பரவி இருக்கும். அதனால் ரொம்ப ஆர்வத்தோடு அவரை நான் போய் பார்த்தேன். போய் பார்க்கும்போது கோவிந்தாச்சாரியா வந்து கூட்டமாக ஒரு டார்மெட்ரி மாதிரி இருக்குது. டி நகரில் வந்து சிவாவிஷ்ணு கோவில் எதிர்க்க வந்து ஆஃபீஸு, ஒரு மாடியில் வந்து வாடகைக்கு எடுத்திருக்காங்க. ஒரு டார்மெட்ரி மாதிரி இருக்குது. அந்த டார்மெட்ரியில் ரயில்வே ஸ்டேஷனில் படுத்து கிடக்கிற மாதிரி எல்லாம் படுத்து கிடக்குறாங்க பசங்கள்லாம். அதாவது இந்த ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சங்கத்தில் இருக்க பசங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஒரு படுத்துக்கிட்டு இருக்காரு. போய் யார் வந்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துலேருந்து இவர் எழுந்துக்கிறாரு. தரையில் கையை வச்சு படுத்துட்டு இருக்காரு. எழுந்து வெளியே வராரு, பேசுகிறாரு, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறார். அதுக்கப்புறம் தொடர்ந்து எங்களுக்கு தொடர்பு வருது. அப்போ அவர் தான் சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ்ல வந்து எப்போவுமே நான் வந்து ஊருக்கு வந்தோம்னா எந்த ஊருக்கு வரோமோ அந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி பிரச்சாரக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தகவல் தெரிவிப்போம். அதேமாதிரி அடுத்த ஊருக்கு நாங்கள் கிளம்பி போகும்போது எந்த ஊருக்கு போகிறோன்றதை சொல்ல மாட்டோம். போகிற ஊரில் மட்டும்தான் தகவலை சொல்லுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தகவல் பரிமாற்றம் வந்து ரொம்ப வச்சுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்குள்ளேயுமே வந்து தப்பான ஆட்களை ஊடுருவிடக்கூடாது, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தகவல் பரவிடக்கூடாதுன்னு நினைப்போம் அப்படின்னு சொன்னப்போ நான் கேட்டேன், அப்படி என்ன ஒரு ரகசியமான விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோ பயங்கர மர்மமாக என்ன பண்ணுறீங்கன்னு போது அவர் சிரிச்சார்.
கோவிந்தாச்சாரியா சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணால் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் எமர்ஜென்சி காலத்து திமுக இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு அதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இருக்காது.
இப்போதைக்கு ஒரு சின்ன பிரேக். நன்றி.